அதாவது தொண்டிப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 to 2 kilometre தொலைவில் ஒரு காடு வந்து நமக்கு ஒரு 6.5 ஏக்கர் நமக்கு இடம் கிடச்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மண் ரோடு ஒரு ரோடுக்கு உள்ளே வருது. அது ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வருது. ஸோ காடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காடு. இன்னும் விவசாயம் எதுவும் பண்ணல. பட் ஆனால் இடம் நீட்டாக ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. கிணறு இருக்குது, தண்ணி பார்த்தா மேலாவே இருக்குது, விவசாயம் பண்ணலாம். ஒரு 6.5 ஏக்கர் காடு, தண்ணி மேலாவே இருக்குது. ஆனால் பம்பு செட்டில் எதுவும் இல்லை, சர்வீஸ் எதுவும் இல்லை. தண்ணி மேலாவே இருக்குது, விவசாயம் பண்ணலாம். தண்ணி மேலாவே இருக்குது. வெய்ய காலத்துல கூட தண்ணி எப்பயும் மேலாவே இருக்குது. செம்மண் காடு, நல்லா ரேட்டுக்கு போகக்கூடியது. ஏக்கர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசினா, சிட்டிங்கில் பேசினா ஒரு குறைச்சி ஒரு 32க்கு முடிக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே இடம் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச ரேட்டுக்கு இந்த இடம் கிடைக்குது. அந்த தென்னை, அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் அங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பித்து இந்த லாஸ்ட் இந்த வரைக்கும் தலை வரைக்கும் போகுது. ஸோ ஒரு 6.5 ஏக்கர் எங்களுக்கு லேண்டு இங்கே சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ யாருக்கா லேண்டு தேவைனாக்கா இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெரிய மலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக
பெரியமலையிலேருந்து 4.5 கிலோ
ஒரு 4.5 கிலோமீட்டர் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏலூர் பக்கத்தில் இருக்குது, வையமலை எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது எல்லாம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது பிரிஞ்சு வந்துருக்க இடம். ஸோ இமீடியட்டாக நீங்கள் எதாவது இந்த இடம் பிளாட் போடுறதுக்கு, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல ஒரு சூட்டபுளான இடம், நல்ல ரேட்டுக்கு போகும். யாருக்கா வேணும்னா, இடம் வேணும்னாக்கா நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கிங்க. மொத்தம் 6.5 ஏக்கருங்க. 6.5 ஏக்கர் வந்து பாருங்கள், தென்னை மரம் லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க, கடைசி இந்த பனை மரம் லாஸ்ட் எண்டில் தெரியுது பார்த்தீங்களா? பனை மரத்துக்கு பக்கத்தில் பக்கத்தில் தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இது மொத்தம் 6.5 ஏக்கர் உள்ள அந்த சைடு ஃபுல்லாகவே. இந்த பக்கம் இந்த பனை மரம் வரைக்கும், இந்த சைடு இந்த லெஃப்ட்டு இந்த கார்னர் எண்டு வரைக்கும் இந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த வீடு ஓரமாக இந்த சைடு வரைக்கும் இப்படி வந்து மெயின் ரோடு வரைக்கும் முடியுது. ஸோ இடம் நல்லா அற்புதமான இடம். பிளாட் போட்டு அருமையாக நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அற்புதமான இடம். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது. மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இடம் 40 லட்சம் 50 லட்சம் சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது. உங்களுக்கு இமீடியட்டாக இந்த இடம் வேணுனாக்கா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இமீடியட்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க.
தண்ணியா
எந்த ஒரு வெய்ய காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாவே இருக்கும். தண்ணி வந்து நல்ல தண்ணி, காடு வந்து செம்மண் காடு, தண்ணி மேலாவே இருக்குது, விவசாயம் பண்ணலாம்.
வெயில் காலத்துல மேலேயே.
பட் ஆனால் இப்போ பயன்பாட்டில் இல்லாதனால அப்படியே இருக்குது.
இந்த ரேட்டுக்கு தமிழ் நாமக்கல் மாவட்டத்தில் கிடைக்காது.
இந்த ரேட்டில் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடமும் காடு கிடையாது.
இந்த ரேட்டுக்கு மாவட்டத்தில் இதுக்கு கம்மி ரேட்டு கிடைக்காது.
ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு வந்து இங்கே கிடைக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 6.5 ஏக்கர் இல்லை பார்த்தீங்கன்னா லட்டாட் நீங்கள் வந்து இப்போ இந்த இடம் யூஸ் பண்ணலாம்.
நான் சொல்லிட்டு.
கோழி பண்ணை மற்ற இடம் எதாக இருந்தால் கமர்ஷியலாக நீங்கள் எதுக்கானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்கா இந்த இடம் தேவைப்படுறவங்க, லேண்டு வேணுங்கிறவங்க, காடு தோட்டம் வேணுங்கிறவங்க இந்த நம்பர் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் ஃபுல்லாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். உள்ளே போய் கூட காட்டுறேன்.
கட் ரோடு வந்து ஒரு 30 அடி ரோடு இருக்கும். 30 அடி தூரம், 30 அடி ரோடு இருக்கும். இப்போ மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் உள்ளே போகுது இந்த ரோட்டு வழியாக இந்த காடு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. உள்ளே போய் மெயின் ரோட்டில் தான் உள்ளே போகுது. ஸோ நல்ல விலை ஏறக்கூடிய ரேட்டில் இந்த காடு இருக்குது. வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள்.